Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகுக்கு அப்படியே செம்ம பெயின் வந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அங்கே கிடக்கிற வண்டியை தூக்கிக்கிட்டு வேக வேகமாக பூமி போயிடுறாங்க. முத்தழகை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துறாங்க பூமி. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தகவலை சொல்கிறதுக்காண்டி ஃபோன் பண்ணுறாங்க. பேச்சியம்மா இருந்துட்டு என்ன பூமி என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கையில அம்மான்னு கத்துற முத்தழகு குரல் கேட்குது. என்ன ஆச்சு முத்தழகு ஏன் கத்துறா? இல்லைம்மா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில தான் வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் சேர்க்குறேன், நீங்கள் வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இதையெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க அஞ்சலி ரெஜினாவும். என்னடி பண்ணுறது, இப்போ வந்து அவளுக்கு பிரசவ வலி வந்துருச்சாமே, குழந்தை பிறந்துருமே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே அஞ்சலி ஒரு பிளானை போடுறாங்க. பயங்கரமாக எப்படி தான் இப்படி கெட்டவங்களுக்கு டக்கு டக்குன்னு இப்படி யோசனை வருமோ, டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஐயோ அம்மா அப்படின்னு கத்திடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு அப்படியே பேச்சியம்மா கிளம்ப போகிறாங்க. அந்த சமயம் இவன் கத்தவும் டக்குன்னு என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ எனக்கு பிரசவ வலி வந்துருச்சு ஆண்டி அப்படி இப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ இவளை என்ன பண்ணுறது, வாங்க நம்ம ஆஸ்பத்திரி கூட்டி போவோம் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக முத்தழகு எங்கே சேர்க்குறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பூமி தவிச்சுக்கு நிற்கிறாங்க. இங்கிட்ட அங்கிட்டும் பிரசவ வரைக்குள்ள முத்தழகு போயிட்டாங்க. அஞ்சலி அங்கே வர்றாங்க. சேரில் உட்காந்துக்கிட்டே கத்திக்கிட்டு வர்றாங்க. பூமி பூமி எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு வலி வந்துருச்சு அப்படி இப்படின்னு குதிக்கிறாங்களா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பூமி நிற்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு இறக்க குணமுள்ளவர் இல்லையா, ஒரு உண்மையான கர்ப்பவதி. அவங்க துடிக்கிறத பார்த்து இவங்கள ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வார்டுக்குள்ளே கொண்டு போயிடுறாங்க. ரூமுக்குள்ளே கொண்டு போய் பிரசவிக்க போகிறாங்க. அது உள்ளார போனோன்னே அப்படியே ஆக்டிங்கை நிப்பாட்டிக்கிறாங்க அஞ்சலி. இங்கே பார்த்தீங்கன்னா பேச்சியம்மனால முத்தழகு அழகான ரெட்டை வாரிசை பெற்றெடுக்கிறாங்க. ரெட்டை வாரிசு குழந்தையும் அந்த டாக்டர் அம்மா என்ன பண்ணுறாங்க, இதே போலி டாக்டர் அம்மாவை ஏன் தான் இப்படி வைக்கிறாங்கன்னு தெரியல, எப்படியாவது ஒரு குழந்தைய தூக்கிடணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே அபேஸ் பண்ணிடுறாங்க. ஒரு குழந்தைய எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் முத்தழகுக்கு அறிகுறி தெரியுது, எனக்கு என்னமோ ரெண்டு குழந்தை பிறந்த மாதிரி தான் தோணுது அப்படிங்கிறாங்க. ஒரு குழந்தைய கொண்டு வந்து வேகமாக அஞ்சலிகிட்ட கொடுத்துட்றாங்க. நல்ல வேளை சூப்பராக அவ வாரிசே நமக்கு கிடச்சிருச்சு, எவ்வளோ ஒரு பிளான் பத்தியா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தர்றேன் அப்படிங்கிறாங்க ரெஜினா. உங்கள் பணமெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், என்னை மாட்டி விடாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஆனால் அந்த முத்தழகு எப்படியாவது போட்டு தள்ளுங்களேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா இதுவே நான் பெரிய தப்பு பண்ணுறேன், இதில் அந்த ஒரு உயிரை வேற எடுக்கணுமா, அந்த வேலையெல்லாம் ஏன்ட்ட சொல்லாதீங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடறாங்க. குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் ரொம்பவே துள்ளி குதிக்கிறாங்க பூமி. அடுத்து என்ன, இங்கே கோர்ட்டில் சொன்ன மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. பூமியோட குழந்தைங்கிறதுனால பூமியோட டிஎன்ஏ அவரோட குழந்தை வாரிசுன்னு தான் வரப்போகுது. இன்னமும் கதையை இழுத்தடிக்க போகிறாங்க. அஞ்சலி அதே வீட்டுக்கு போக போகிறாங்க. முத்தழகு தினமும் நொந்து நொந்து சாக போகிறாங்க. இங்கே என்ன பண்ண போகிறாங்க, அதை விட சாக போகிறது பூமியாக தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா அது அம்மன் அருளோட பெற குழந்தை இல்லையா, அதனால் எப்படியும் அவங்களுக்கு துணையாக தான் நிற்கும் முத்தழகுக்காண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.